ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெல்லிக்காய் ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் நிறைய பயன்கள் இருக்குது. ஆனால் நம்ம அது கொஞ்சம் ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். நெல்லிக்காய் பிடிக்காம சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இதை வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை சூப்பு மாதிரியும் நீங்கள் குடிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு நெல்லிக்காவை ஒரு ஆறு நெல்லிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி கொட்டை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஆறு பல் பூண்டு தோலோடவே போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுலேயே நான் ஒரு மூணு சைஸ் தக்காளி, சின்ன சின்ன தக்காளியை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். புளி நான் இதில் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா நம்மளுக்கு தக்காளிலேயே புளிப்பு இருக்கும். அப்புறம் அந்த நெல்லிக்காயில் வேறு நம்மளுக்கு துவர்ப்பு இருக்கும், அதுவே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் புளி சேர்க்கல. வெறும் தக்காளியை மட்டும் இந்த தண்ணியில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு இதை வச்சிடலாம். இது நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்ச நெல்லிக்காய் மிளகு சீரகத்தை அந்த மசாலாவை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம கொதிக்கக்கூடாது. ஏன்னா கொதிச்சதுன்னா அது நெல்லிக்காயில் இருக்கிற வைட்டமின்லாம் போயிடும்னு சொன்னாங்க. அதனால் வந்து நுர வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் நுர வந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டு தாளித்து கொட்டினோன்னா சூப்பரான நெல்லிக்காய் ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.